உங்களுடைய கரங்களால் அது சம்பாதித்தவைகளாகவே இருக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் ஏதாவது எங்கட லைப்ல வறுமையோ இன்னொரு அன்ன விடயங்களோ எங்கிட தவறுகள் அதற்கு காரணமாக இருந்திருக்கும் என்பதை அல்லாஹு தா சொல்லி காட்டுகிறான் இந்த வறுமையை கொண்டு வர்றதுல முதலாவது முக்கியமானது அறிஞர்கள் பதிவு செய்கிற ஒரு விஷயம் விபச்சாரம் தா ஆலா அல் குர்வானிலே சொல்கிறான் ஓலா தக்ரபு நெருங்கவே வேண்டாம் என்று சொல்கிறான் விபச்சாரம் என்பதோடு அல்லாஹு நிறுத்தி விடாமல் தொடர்ந்து சொல்கிறான் தீய வழியாகவும் அது இருக்கிறது அப்படி என்று சொல்கிறான் தீய வழியாகவும் அது இருக்கிறது அப்படி என்று அல்லாஹுவானில் சொல்லுவதை பார்க்கிறோம் எனவே விபச்சாரத்தில் ஒருத்தர் ஹலாலாக தண்ட மனைவி இருக்குது அப்படி இருக்கிற பொழுது ஹராமான ஒரு வழியை அவர் தேட முற்படுகிற நேரத்தில் குடும்பத்தில் நிறைய புதிய புதிய பிரச்சனைகளை அவர் எதிர்கொள்வார் அவர் பல ரகசியங்களை பேண வேண்டிய சூழலுக்கு அவர் தள்ளப்படுவார் அதனால குடும்ப வாழ்க்கையில நிறைய முரண்பாடு வரும் இப்ப வீட்டு சூழல்ல ஒருத்தர் ரெண்டாயிரம் ரூபாய் செலவழிக்கிறார் என்று சொன்னா ஒருத்தர் விபச்சாரத்தில் ஒரு பெண்ணொரு தவறான உறவில் இருக்கிறார் என்று சொல்கிற பொழுதும் அந்த இடத்துல நாலாயிரம் ரூபாய் எட்டாயிரம் இடத்தை செலவு படுத்துறதுக்கு கடன் சொல்லி ஹராமான சம்பாத்தியங்கள் என்று எந்த அடிமையாகிடுவார் அறிஞர்கள் எல்லாருமே அதை குறிப்பிடுகிறார்கள் ஒரு பறக்கத்தை இல்லாமல் செய்து மோசமான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அல்லாவை சொல்கிறான் மானக்கேடானது என்பதோடு நிறுத்தி விடாமல் அது வந்துட்டு இருக்கிறது பல அது கொண்டு வரும் உடலியல் ரீதியானது புதிய புதிய வகையான நோய்கள் எல்லாம் பாதுகாக்க வேண்டும் அந்த மாதிரி வரும் இன்னும் ஒன்று பல மேலதிக செலவுகளை உருவாக்கும் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இல்லாத ஒரு சூழலை உருவாக்கும் வறுமையை பெரிய அளவில் கொண்டு வந்துவிடும் என்று அல் குர்வானில் தாலா பொதுவாக சொல்கிறார் வாழ்க்கையை ஆய்வுக்குட்படுத்தி கருத்துகளை வைத்து இந்த கருத்தை பதிவு செய்வதை பார்க்கிறோம் எனவே விபச்சாரம் என்பது பறக்கத்தை இல்லாமல் ஆக்கிவிடும் அல்லாஹூ தாலா இந்த பாவத்தில் இருந்து இதற்கான சூழ்நிலைகளில் இருந்தும் எங்களை அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும் இரண்டாவது ஒரு விடயம் அதாவது இரண்டாவது முக்கியமான வறுமையை வரக்கத்தை இல்லாமல் செய்கிற ஒரு அம்சம் அளவை நிறுவிகளில் மோசடி செய்தல் இத பெரும்பாலும் வியாபாரிகளோட மட்டும் நம்ம சுருக்கி கொள்றோம் பேச்சுக்கள் நியாயம் இல்லாமல் கூடுதல் குறை வச்சு பேசுறது உறவாடுகிற பொழுது அந்த மாதிரி நடந்து கொள்றது அல்லாஹுல சொல்றான் வைலுள்ளில் அளவை நிறுவிகளில் மோசடி செய்பவர்களுக்கு கேடுதான் என்று சொல்கிறார் அவர்கள் மக்கள்கிட்ட இருந்து வாங்குற பொழுது நுரைவாக வாங்குறாங்க இவங்க மக்களுக்கு கொடுக்குற பொழுது என்ன பண்றாங்க குறைவாக கொடுக்குறாங்க அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான் அலா யகுன்னு உலாய்க்கு அன்னஹும் அபவுசூன் அவர்கள் எழுப்பப்படமாட்டார்கள் என்று எண்ணி கொண்டிருக்கிறார்களா அல்லாஹ் எழுப்புவான் கேள்வி கணக்கு இருக்கிறது என்று அல்லாகு தாலே சொல்கிறான் அளவை நிறுவையில் மோசடி செய்பவர்களுக்கு கேடுதான் என்று சொல்றான் அல்லாஹு தாலா கேடு என்று அல்லாஹு தால சொன்ன ஒருவர் வெற்றி பெற முடியுமா உயரலாமா முன்னாடி வரலாமா அல்லாவே சொல்கிறான் கேடு அப்படி என்ன இவர் நினைக்கலாம் அஞ்சு ரூபா கூட எடுத்துட்டோம் பத்து ரூபா கூட எடுத்துட்டோம் ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் லாபம் எடுத்துட்டோம் ஏதோ அவர்கள் சந்தைக்கு போறாங்க சந்தைக்கு போறாங்க போகிற பொழுது ஒருத்தர் தானியங்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறாரு அந்த தானியத்துள்ளே கையை போட்டு பாக்குறாங்க ஈரமாயிருக்குது மேல காஞ்சிருக்குது அல்லாவுடைய தூதர் கேட்கிறாங்க இது என்ன ஈரம்னு சொல்லி அவர் ஈரம் பட்டுட்டு அப்படிங்கிற செய்தியை சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள் ஏன் ஈரம் பட்டதை வெளிய வச்சிருக்கலாமே விற்க கூடாதுன்னு சொல்லல மக்களுக்கு தெரியற மாதிரி வச்சிருக்கலாமே என்று சொல்றாங்க சொல்லிட்டு சொல்றாங்க மன் ஹஷனா ஃபலைசமின்னா யார் மோசடி செய்கிறாரோ அவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல என்று அல்லாவுடைய சொல்கிறார்கள் அல்லாவுடைய தான் அளவை நிறுவையில் மோசடி செய்பவர்கள் வியாபாரத்தில் ஏமாத்து செய்பவர்கள் மோசமான முறையில் சம்பாத்தியங்களை இலாபங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் அல்லாஹ் தாலா சொல்கிறான் அல்லாவுடைய தூதர் சொல்கிறார்கள் அல்லாஹு தாலா சொல்கிறான் கேடு அவர்களுக்கு அல்லாவுடைய தூதர் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல என்று ஒதுக்கி விடுகிறார்கள் எனவே மோசடி செய்பவர்கள் அளவை நிறுவத்துக்கான ஒரு மூன்றாவது பெரிய ஒரு பாவம் ஜக்காத்து கொடுக்க அமைக்கிறது இன்றைக்கு கணக்கிட்டு சரியாக இந்த எட்டு கூட்டத்துக்கு அல்லாஹு தாலா எங்களோட உழைப்புல ரெண்டரை வீதம் எட்டு கூட்டத்துக்கு சேர வேண்டும் அல்லாஹு தாலா சொல்றாங்க அது நமக்கு சொந்தமானதல்ல அது வேறொரு டீம் பணம் எங்களூடாக அது போகணும் என்று அல்லாஹூ தாலா நிதியாக்கி நிர்ணயிச்சு வச்சுருக்கிறாங்க இந்த நேரத்தில் இன்னொருத்தரத்தை நம்ம வச்சு கொண்டிருக்கிறது பெரிய ஒரு பாவம் அவங்க அல்லாஹை அல் குர்வானில் சொல்கிறான் அதாவது ஒயூர் பி சதக்காத் தர்மங்களை சதக்காக்களை ஜகாத்தை அல்லாஹ் வளர்க்கிறான் யார் ச ஜகாத்தை பேணி கொடுக்கிறாரோ சதக்காக்களை நல்ல முறையில் செய்கிறாரோ அவருடைய சதக்காக்களை ஜகாத்தை அல்லாஹ் வளர்க்கிறான் அப்ப வறக்கத்து நிறைய வரும் வசதி வாய்ப்புகள் நிறைய வரும் ஆனால் இன்றைக்கு சமூகத்தில் புகழ் நிறைய வரும் ஆனா இன்றைக்கு சமூகத்தில் இதை கணக்கிட்டு சரியாக கொடுப்பவர்கள் அரிதிலும் அரிது அப்படி கொடுக்காம இருக்கிற பொழுது ஜக்காத்தை யார் தவிர்ந்து கொண்டு பிடிச்சு வச்சு கொள்றாங்களோ ஆயிஷா நாய் கல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் ஆயிஷாவை கைகளை இறுக்கமாக வைத்து விடாதே வெச்சா அல்லாவும் அவன் பிடித்து விடுவான் இறுக்கி விடுவான் என்று ஆயிஷா நாய் கல்லாவுடைய தூதர் சொல்கிறார்கள் எனவே ஜக்காத்து கொடுப்பது என்பது நல்ல வசதி வாய்ப்புகள் வரும் சக்காத்து கொடுக்காம விட்டா வறுமையை நிச்சயம் அல்லாஹு தாலா கொண்டு வருவான் என்பதை பிரபாவம் ஒரு மிக முக்கியமான ஒரு தவறு எங்களுக்கு மத்தியில வறுமையை கொண்டு வரக்கூடிய பெரிய ஒரு தவறு சமகாலத்துல பெரிய அளவுல யாருமே கண்டுகொள்ளாம நடந்து கிடைக்கிறது வட்டி அல்லாவோடும் அல்லாவுடைய தூதரோடும் போர் செய்வதற்கு சமனானது என்பதை அல் குர்வானில் அல்லாஹு தாலா சொல்கிறார் கணக்கில்லாம இத ஒரு பாவமா விபச்சாரம் ஒரு பாவம் என்ற உணர்வோடு செய்கிறார்கள் இன்னொரு அண்ணன் விடயங்கள் ஒரு பாவம் என்கிற உணர்வோடு நடந்து கொள்கிறார்கள் ஆனால் வட்டி என்பது எல்லா மட்டத்திலையும் வந்ததால் அந்த பாவத்துடைய பெரிய தாற்பரியம் புரியாமல் இருக்கிறது சர்வ சாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ் சொல்கிறான் அல் வட்டியை அல்குர்வானிலே அழித்து விடுவான்னு என்று சொல்றான் அப்போ வட்டி என்கிற பாவம் மூலம் சம்பாத்தியங்கள் யாராவது செய்ய முற்பட்டால் அழித்து அவரை வறுமை கோட்டுக்கு கொண்டு போவோம் என்பதை அல்லாஹு தாலா சொல்கிறார் அழித்து விடுவோம் என்று அல்லாஹு சொல்லுவதை பார்க்கிறோம் எனவே வட்டியில இருந்து நம்ம தூரமாகணும் இந்த நான்கு உடயங்கள் விபச்சாரம் வட்டி ஜகாத்து கொடுக்காமல் தவிர்ந்து கொள்ளுதல் அளவை நிறுவைகளில் மோசடி செய்தல் இந்த நான்கு உடயங்களும் வறுமையை கொண்டு வந்து மறக்கத்தை இல்லாமல் செய்துவிடும்